எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு என்னன்னா, கடந்த பதிவை பார்த்தவங்க வந்து கொஞ்சம் அதில் ஆர்வம் காட்டின மாதிரி எனக்கு தெரிஞ்சது. நான் சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் ஜாஸ்தியான ஆயிருக்காங்க, வியூஸும் கொஞ்சம் நிறைய போயிருக்கு, சட சடன் பார்த்துருக்காங்க. இதுலேருந்து என்ன எனக்கு தெரியுதுன்னா, எனக்கு இது ஓரளவு கணிக்க முடியும். எனக்கு அந்த திறமை வந்து பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு, கணிக்க முடியும், என்னால் கணிக்க முடியும். அதை நான் கணிச்ச வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த உயிர் பயம்ங்கிறது வந்து இந்த வியூஸ் பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது என்ன, இது ஒரு இது இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோங்கிற மாதிரி தான் எல்லாரும் ஃபீல் பண்ணியிருக்காங்க. பட் கமெண்ட்ஸ் நிறைய பேர் போடலை. கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். நான் வந்து போடக்கூடிய இந்த பதிவுகள் அனைத்துமே, இந்த சர்க்கரைக்காக போடக்கூடிய தொடங்கப்பட்ட இந்த சேனல்ல உள்ள பதிவுகள் அனைத்துமே நிஜமானது, உண்மையானது. பரீட்சித்து பார்த்து அந்த ரிசல்ட் நல்லதா வந்ததுனால தான் நான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். கடந்த பதிவில் நான் என்ன சொல்றதுன்னா, மரணம் வருவதை தெரிந்து கொள்ள முடியுமா, அதுல இருந்து தப்பிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிவு. கடந்த பதிவுல நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்க முடியும் என்னால். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு அதில் அனுபவமும் இருக்கு. சொந்தமாக நானும் அதை அனுபவிச்சிட்டேன். நிறைய விஷயங்களை அனுபவிச்சிட்டதுனால நான் அதை சொல்ல வரேன். இப்போ இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஜோதிடம் வந்து உண்மையா, ஜோதிடத்தில் வந்து ஒருவருடைய மரணத்தை கணிக்க முடியுமா, அதுதான் கேள்வி. அதாவது ஒரு விஷயத்தை அனுபவிக்கிற வரைக்கும் யாரும் ஒத்துக்க போறதில்லை, அனுபவிச்சாதான் தெரியும். இந்த கிராமத்துல சொல்லுவாங்க, பட்டு திருந்தணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பட்டு திருந்தினாதான் புத்தி வரும். எம்ஜிஆர் கூட ஒரு பாடல்ல பாடுவார், இதை அடுத்தவன் சொன்னால் கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தால் இனிக்கும்னு பாடுவார். ஓடி ஓடி உழைக்கணுங்கிற அந்த பாடல்ல. அதனால இது அடுத்தவங்க சொன்னா கசக்கும், அனுபவம் இருந்தால்தான் இனிக்கும், போகாதானா போவான், அதுதான் விதி.
இந்த பக்கம் போகாதப்பா அப்படின்னா போவோம், என்ன சொல்றான் பார்க்கலாம் அப்படின்னு, அது பகுத்தறிவு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்பா இந்த பக்கம் போகாத அப்படின்னா அன்றைய தினம் நீங்க தவிர்த்திடணும். இல்லைன்னா அன்னைக்கு வந்து உங்க உயிர் போற மாதிரி இருந்தா அவன் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க, போய் இறந்துருவீங்க. இல்லைன்னா ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு உங்களுக்கு சாகர நிலைமைக்கு அது கொண்டு போயிடும். பின்னால வரக்கூடிய மரணத்துக்கு அதுவே காரணமாயிடும். அதனாலதான் வந்து நிறைய பெரியவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு தடங்கலான ஒரு விஷயம் நடந்ததுன்னா நீங்க போகாதீங்கிறாங்க. இப்ப என்னுடைய அனுபவத்துல வந்து நான் நிறைய பார்த்திருக்கேன். இந்த உள்ளுணர்வு சொல்றதை வந்து கேளுங்கிறத நான் நிறைய பார்த்திருக்கேன். அதுல வந்து உங்களுக்கு தெரிந்த நபர்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் பார்க்கக்கூடிய அல்லது வியூஸ் வெளியில இருந்து பார்க்கக்கூடிய வெளி மாநிலங்கள், நான் வெளிநாடுகள்ல இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு கூட நான் சொல்ற விஷயம் இது ஒரு புதுமையா இருக்கலாம், பட் இதுதான் நிஜம். உள்ளுணர்வு சொல்லும், உங்களுக்கு சொல்லுதோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு சொல்லும், அடுத்தவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அது வந்து கடவுளுடைய அருள்னு தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி வந்து உலகத்துல தினந்தோறும் கோடிக்கணக்கான விஷயங்கள் நமக்கு தெரியாமலேயே நடந்துட்டு இருக்கு. நாம் அதை மீறி தான் போவோம். மீறி போகும்போது அவங்க சொன்னது அப்படியே அங்க நடக்கும். அதுதான் விஷயம். இப்போ ஒரு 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 கொஞ்ச நாளைக்கு முன்னால, சில ஆண்டுகளுக்கு முன்னால என்னன்னா, அண்ணா டிஎம்கேவில், அதாவது அதிமுகன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கட்சியில இருந்த ஒரு மினிஸ்டர், அவர் மரியம் பிச்சைன்னு பேர். அவர் வந்து இது வந்து உள்ளுணர்வு சொல்றதை பத்தி தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். அவர் வந்து திருச்சிக்கு ஒரு கட்சி இதுக்காக நிகழ்ச்சிக்காக போறாரு. அவருடைய கார் வந்து புதிய இனோவா கார். அந்த கார்ல மரியம் பிச்சைன்னா அவர் என்ன கேஸ்டுங்கிறதெல்லாம் அதெல்லாம் நம்ம விளக்க முடியாது. ஜாதியை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனாக, ஒரு ஆத்மாவாக, ஒரு உயிராக நான் சொல்றேன். அவர் போய் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகல. சாயங்கால நேரம் ஒரு 5 மணி இருக்கும். ஸ்டார்ட் பண்றாரு, ஸ்டார்ட் பண்ண முடியல, வண்டி ஸ்டார்ட் ஆகல, புது வண்டி. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வண்டியை சர்வீஸ் பண்ணுங்கப்பா, ஒரு மணி நேரத்தில் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து சரி பாருங்கிறாங்க. அவங்க கூப்பிட்டு வந்து சரி பார்க்கறாங்க, வண்டி சரியாகல. இது வந்து ஒரு முதல் எச்சரிக்கை. அப்போ அந்த வண்டி சரியாகலன்னு அவர் என்ன சொல்றாரு, சரி நாளைக்கு போயிடலாம் அப்படின்றாரு. பட் அந்த டிரைவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல இல்லையா, இந்த மாதிரி ஒரு டிராவல்ஸ் இருக்கு, நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன், அவங்க புது வண்டியை அனுப்புறேன்னு இருக்காங்க.
நம்ம கார் மாதிரியே தான் இதே இனோவா தான் அவங்க அனுப்புறேன்னு இருக்காங்க. இன்னைக்கு நைட்டே கிளம்பி நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு. அவருக்கு மனசு ஒப்புல, வேணவே வேணாங்கிறாரு. பட் அந்த டிரைவர் கூப்பிட்டு போறாரு. கூட இருந்த கட்சிக்காரங்கெல்லாம் கிளம்புறாங்க. சரி போயிட்டாங்க. கிளம்பி மிடில் போயிட்டு இருக்கும்போது இரவு நேரத்தில் ஒரு லாரியில் அடித்து லெஃப்ட் சைடு இருந்த அந்த மரியம் பிச்சை மட்டும் இறந்துட்டார். இப்போ இந்த இடத்துல அமானுஷ்யம்னு ஒன்று வருது இல்லையா, அதுதானே இப்போ நான் சொல்ல வேண்டிய, அதாவது கடந்த வீடியோக்களில் நீங்கள் பார்த்த அந்த ஆர்வத்தினால இந்த வீடியோவை நான் போடுறேன், இல்லைன்னா இதெல்லாம் தொடக்கூட மாட்டேன். இந்த அமானுஷ்யம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு கால் எடுத்து நான் வச்சேன், கடந்த வீடியோவில் சொன்ன ஒரு கால் எடுத்து வச்சேன். என்னமோ என் உள்ளுணர்வு சொன்னது, கால் எடுத்து கீழே வச்சேன். பின்னால் இருந்து ஒரு பஸ்ஸு கிராஸ் ஆகுது, விட்டுருந்தேன்னா நசுக்கிட்டு போயிருப்பான்னு சொல்லியிருந்தேன் நான். அதே போல அவருடைய உள்ளுணர்வு சொல்லுது, காலையில போலாம்பா, நைட்ல வேணாங்கிறாரு சொல்லுது, அவருடைய உள்ளுணர்வு சொல்லுது. பட் அவரை கூட்டிட்டு போற அந்த டிரைவர் வந்து யமனா வந்திருக்கான். என்னன்னா அவருடைய காலம் முடிந்தது, அவ்வளவுதான். இப்ப இந்த விஷயத்துல நீங்க மரணத்தை தவிர்க்க முடியாதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்ல. ஆனா உள்ளுணர்வு சொல்லும், அதை மீறி தான் அது நடக்கும், அதுதான் பிரச்சனை. சரி, இந்த இடத்துல தெய்வ செயல் எங்க இருந்து வருது அப்படின்னா இன்னொரு இன்சிடென்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னைக்கும் உயிரோடு இருக்கார் வைரமுத்து. நீங்க அது உண்மையான யாராவது அவருக்கு நெருக்கமானவரா இருந்தா தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா அவருக்கு ஃபோன் பண்ணி கூட கேட்கலாம். அவரது சிங்கப்பூர்ல ஒரு நிகழ்ச்சி, சிங்கப்பூர் போயிட்டாரு, அந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டாரு. இரவு கிளம்பி மலேசியா போகணும். இவர் கிளம்பிட்டாரு, எல்லாம் ரெடி ஆயிட்டாரு. என்னமோ விமான நிலையத்துக்கு போன உடனே இவர் கிளம்பக்கூடிய அந்த விமானம் வந்து என்ஜின்ல கோளாறு ஏற்பட்டு நின்றுட்டது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விமான நிலையத்துல 1 மணி நேரத்துல இந்த கோளாறை சரி பண்ணிடுவோம், நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு மனசுக்கு படலை. இப்ப இந்த இடத்துல அவர் யோசிக்கிறாரு. அவர் கூட வந்தவர் ஜார்ஜின்னு சொல்லி அவருடைய செயலாளர், அவர் அங்க நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்றவர் மலேசியாவில். அவரு இவர் சொல்றாரு, நாளைக்கு போயிடலாம்ப்பா, என்னமோ என் மனசு சரியில்லை, வேணாம் அப்படின்ட்டாரு. அவர் ஜார்ஜ் இருந்துட்டு, இல்லை இல்லை நான் கிளம்பிடுறேன், கிளம்பி நான் போனாதான் நான் மறுநாள் நிகழ்ச்சிக்கு அங்கே உண்டான ஏற்பாடெல்லாம் நான் பண்ண முடியும்னு அவர் பிடிவாதமாக கிளம்பிட்டார். விமானமும் நல்லபடியாக கிளம்பிடுச்சு. எப்ப கிளம்பிடுச்சு? இவர் ரூமுக்கு வந்துட்டார். வந்து டிவி போட்டு பார்த்துட்டு இருக்காரு. ஒரு சில நிமிடங்களில் விமானம் கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே ஒரு 10 நிமிஷமோ அல்லது 1/4 மணி நேரமோ மேலேயே அந்த விமானம் வெடிச்சு சிதறிடுச்சு. வைரமுத்து டிவியில பார்த்துட்டு இருக்காரு. அது இதற்கு என்னுடைய பதில் என்னன்னா, அமானுஷ்யம் வந்தது, தெய்வ செயல் அவரை காப்பாத்திட்டது. அப்ப அவருடைய விதி இன்னும் முடியல, இன்னைக்கு வரைக்கும் இருக்கார். இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவரே ஒரு பேட்டியில சொன்ன விஷயம். இப்ப இதை நீங்க என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? இதுல இருந்து நீங்க தப்ப முடியாது இல்லையா? அப்ப இதுல என்னன்னா ரெண்டுமே கூட வருது. கும்னாம் படத்துல பின்னால தூக்கு வர மாதிரி ரெண்டுமே கூட வரும். இந்த கும்னாம்னு ஒரு படம் அந்த காலத்துல வந்தது, அது ஒரு திகில் படமா இருக்கும். மரணம் துரத்திட்டு வர மாதிரியே ஒரு ஃபீலிங் எல்லாம் இருக்கும் இதுல. அந்த மாதிரி ஒரு அமானுஷ்யம் உங்களை வந்து தூக்கிறதுக்கு வருதுன்னா பின்னாலே தெய்வ செயலும் வரும். இதை நீங்க உணரணும். சரி, இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தெய்வத்தை கும்பிட்டுட்டா இதுல தப்பிச்சுக்கலாமான்னா கும்பிட முடியாது. அது விதி. இந்த விதிக்கு முன்னால தெய்வமே வேலைக்காது, கலங்கி நின்னுடும். மகாபாரதத்துல வந்து நாள் குறிச்சு கொடுத்துட்டான், சகாதேவன் தான் கொடுத்தான், கொடுக்கூடாது, எதிரிக்கு நாள் குறிச்சு கொடுத்துட்டான். அந்த தேதியில அரவானை பலி கொடுத்து போற தொடங்கினா ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டான். துரியோதனை ஏற்பாடு பண்றான். அமாவாசை நாள் அது. அமாவாசை நாள்ல நீ பலி கொடுத்தாலும் இது நடக்குன்னு துரியோதனன்ட்ட சொல்லிட்டான். பஞ்சபாண்டவருக்கு பயந்துட்டாங்க. கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்றாங்க, என்ன கிருஷ்ணன்னு. அதுக்கப்புறம் நடந்ததுதான் உங்களுக்கே தெரியும். அவர் முதல் நாளே தர்ப்பணம் கொடுக்குறாரு, இன்னைக்குதான் அமாவாசைங்கிறார். அந்த இடத்துல கடவுள் செயல் தான் ஜெயிச்சது. ஆனாலும் கூட அப்படி இருக்கணும்னு ஏற்கனவே விதி இருக்கு. அதை தான் அவர் சொல்றாரு, மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடர் ஆன்மா மரணமே இல்லாதது, மறுபடி பிறந்திருக்கும், மேனியை கொள்வாய் அப்படின்னு பாடுறார் பகவத்கீதை. அந்த வாசகம் நல்லா இருக்கும். மேனியை கொள்வாய், இந்த உடலை தான் அது அழிக்கும், ஆன்மாவை அழிக்காது. அந்த மாதிரி தெய்வ செயல் வந்து காப்பாற்றும், உங்களை காப்பாற்றும். எனக்கு என்னுடைய சின்ன சகோதரி, அவருடைய பையன், அவன் வந்து பெங்களூர் போவான், ராயக்கோட்டை வழியாக தான் போவான். ராயக்கோட்டை ஃபாரஸ்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இரவு நேரத்தில் போகிறான். அங்கேருந்து சில லோடெல்லாம் எடுத்துகிட்டு வருவான். மகேந்திரா பிக்கப் வண்டி தான் ஓட்டிட்டு போனான். போகும்போது இரவு நேரத்தில் கொஞ்சம் கண் அசந்துட்டான். அது சிங்கிள் ரோடு, கொஞ்சம் ஜனங்களே இருக்க மாட்டாங்க. அவன் பாட்டு ஃபாரஸ்ட்ல போயிட்டு இருக்கான். நான் சொல்றது ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னால். கண்ணை அசந்துட்டான், கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடிட்டான். மூடின உடனே திடீர்னு பார்த்தா அவங்க அம்மா வந்து, அவன் பேர் கண்ணன், அவங்க அம்மா வந்து கண்ணான்னு கூப்பிடுறாங்க. டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்க்குறான். வண்டி அப்படியே ஒரு மிதமான வேகத்தில் போயிட்டு இருக்கு. ஒரு 300-400 அடி தூரத்தில் ஒரு புளியா மரத்தை நோக்கி ஓரமாக போயிட்டு இருக்கு.
அவங்க அம்மா சத்தம் கேட்டோன்னு டக்குன்னு கண் முழிச்சிட்டான். அப்படியே பிரேக் அடிச்சான். இறங்கி அவன் சொன்ன விஷயத்த நான் அப்படியே உங்களோட போய் இறங்கி மூஞ்செல்லாம் கழுவிட்டா சுத்தியும் பார்க்குறான், கும் இருட்டு, யாரும் இந்த ரோட்ல அவன் சிங்கிளா போயிட்டு இருக்கான். இந்த மாதிரி சிலர் துணிச்சலா போவாங்க. அப்ப அவங்களுக்கு தெய்வம் மட்டும்தான் துணையா இருக்கும். தெய்வம்னா யாரு அப்படின்னா இதுதான் கேள்வி. இந்த இடத்துல தான் நம்ம கேள்வி. தெய்வம்னா யாரு அப்படின்னா கடவுள் மட்டும் இல்லை, உங்க மேல யார் பிரியம் வைக்கிறாங்களோ அவங்க கடவுள் தான். அதனாலதான் அன்பே கடவுள்னு சொன்னோம். உங்க மேல யார் பிரியம் வைக்கிறாங்களோ கடவுள். அதனால அது அன்பே கடவுள். சரி, இப்ப நாம விஷயத்துக்கு வருவோம். ஜாதகத்தினால, அதாவது ஜோதிடத்தால ஒரு மனிதனுடைய மரணத்தை குறிக்க முடியுமா? இதுதான் கேள்வி. என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன், ஜோதிடம் உண்மையானது, உண்மையானது, உண்மையானது. ஜோதிடம் என்பது விதிப்பெயர். விதியை தான் அவன் சொல்றான். இந்த நேரத்துல இது நடக்கும் அப்படின்னு விதியை தான் சொல்றான். பட் மரணத்தை சொல்லும் போது எல்லா ஜோதிடர்களுக்கும் கண்ணு மூடிடும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மைல்டா சொல்லுவாங்க, இந்த கிரகநிலை வரும்போது நீங்க ஜாக்கிரதையா இருங்க. அந்த வார்த்தை வந்து ஒரு எச்சரிக்கை வார்த்தை, அவ்வளவுதான். மரணம் வருமானா அதுக்கு மாரக திசைன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல ரொம்ப நுணுக்கமா நீங்க யோசிக்கணும். என்னன்னா, பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்றது பலிக்கிறது இல்லைம்பாங்க. அது 100% உண்மை, பலிக்காது. ஏன் அப்படின்னா நாக்கும் வாக்கும் சுத்தமா இருக்கணும். அந்த மனதுல வந்து அந்த தெய்வத்தினுடைய அருள் உட்காரணும். உட்கார்ந்து அவங்க வாக்கு சொல்லும் போதோ அல்லது ஜோசியம் சொல்லும் போதோ நிச்சயமாக பலிக்கும். கண்கூடாக நான் அனுபவித்து பார்த்த உண்மைகளை மட்டும்தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஆரம்ப காலத்துல நான் வந்து பெரியார் மேல ரொம்ப அன்பா இருப்பேன். நான் எப்பவுமே பெரியார்னாவே எனக்கு பிடிக்குன்னா ரொம்ப அவர் இந்த புத்தகங்கள்ல அவர் அந்த பகுத்தறிவு கருத்துக்களை சொல்லும்போது அது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, இப்படியெல்லாம் இருக்கு. அவர் ஜோதிடத்தின் மேலெல்லாம் நம்பிக்கையே வைக்க சொல்ல மாட்டார். ஆனா அவருக்கும் நம்பிக்கை இருக்கு. அது அந்த ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறதுக்காக அவர் வந்து அந்த முடிவை கையில எடுக்க வேண்டியதா போயிடுச்சு. பெரியாரை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு பெரியார் ஒரு ஆன்மீகவாதின்னு தான் சொல்லுவாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன். எனக்கு இப்போ கிட்டத்தட்ட 70 நான் நெருங்கிட்டேன், இருந்தாலும் நான் சொல்ல வரேன், அதெல்லாம் அப்படி இல்லை. ஜாதகத்துல நிஜத்தை மட்டும்தான் இருக்கும். பட் அந்த வாக்கு சொல்றவங்களுக்குள்ளார அந்த தெய்வ சக்தி வந்து உட்காரணும். உட்கார்ந்து அவங்க ஜாதகம் கணிச்சு கரெக்டா சொல்லுவாங்க, நிச்சயமா சொல்லுவாங்க. ஆனா சிலர் வந்து அவங்க வாயிலிருந்து வரும்போத நீ நல்லா இருப்படா போடா அப்படின்றனா அவன் நல்லா வருவான்.
இவன் அவ்வளோதான் அப்படின்னா அவன் இறந்துருவான், வேலை முடியும், அப்படியே சிரமப்பட்டு சாகுவான். இப்போ அந்த ஜாதகத்திலே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் இந்த அருள்வாக்கு சொல்றதெல்லாம் நிஜமா, அது நான் அனுபவிச்ச உண்மைகள்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு சொந்த பிரச்சனை நடந்து நான் சொல்றேன். நான் பேரே சொல்றேன், அவர் இப்ப இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. எடப்பாடிக்கு பக்கத்துல கொங்கனாபுரம்னு ஒரு ஊர். அந்த ஊரை சேர்ந்தவர் காந்திதாசன் ஒரு ஜோதிடர். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு திருமணமாகி இப்போ 37 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னால் அவர் என்னை காண்டாக்ட் பண்ணார். ஒரு வருஷத்துக்கு 1.5 2 வருஷத்துக்கு முன்னால், ஒரு வருஷத்துக்கு முன்னால் என்னை காண்டாக்ட் பண்ணார். நான் வந்து கொஞ்சம் எனக்கு தாய் பாசம் அதிகங்கிறதுனால இன்னொரு பெண்மணி வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் திருமணம் செய்துக்கல. 31 வயசு வரைக்கும் நான் திருமணம் செய்துக்க மாட்டேன்ட்டேன். அம்மா இறந்த பிறகுதான் நான் பண்ணேன். அம்மா மேலே அதிக பாசம் எனக்கு, பாசமானவர் அவர். எனக்கு எங்கள் அம்மா மேலே பாசம், அவங்களுக்கு என் மேலே பாசம். ஏன்னா நான் ஒரே பையன் வீட்டுக்கு. அப்போ அந்த காலகட்டத்தில் அவர் ஜோதிடர் வந்து எல்லாம் சொல்லுவார். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்கும்போது நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டே இருந்தார். எனக்கு அவரை நோண்டி பார்க்கணும்னு ஒரு ஆசை. நாம தான் பகுத்தறிவாதியாச்சே. அவர் என் ஜாதகத்தை கொடுத்தேன், நான் தைரியமாக தான் கொடுத்தேன். சரி பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். பார்த்தவர் சொல்லிட்டார், இந்த ஜாதகர், அவர் என்ன சொல்ல, இந்த ஜாதகர், அவர் சொல்ற அந்த வாசகத்தை பாருங்க, இந்த ஜாதகர் ஒரு கருமம் செய்வார், இப்ப கூடிய சீக்கிரத்துல ஒரு கருமம் செய்வார், அந்த கருமம் முடிஞ்சோன்னா அவருக்கு சுபகாரியம் நடக்கும் அப்படின்னோடனே எனக்கு ஆச்சரியம். என்னடா நம்ம திருமணமே செய்ய மாட்டாங்கிறாங்க, இவர் கருமங்கிறாரு. நம்ம வீட்டில் அப்பா அம்மா ரெண்டே பேர் தான் நல்லா இருக்காங்க. அவங்க எங்களுடைய சகோதரிகள்லாம் கல்யாணம் ஆகி போயிட்டாங்க 3 பேர். எங்கள் அப்பா அம்மா நான் மட்டும் 3 பேர் தான் இருக்கோம். யார் இறப்பா, நான் காரியம் செய்யணும்னு சொல்றாரு, அப்ப யாருக்கு செய்வாரு அப்படின்னு நான் கேட்டேன். ஐயா யாருக்கு செய்யுங்க, அது எனக்கு தெரியாது. அவர் சொல்றாரு, அது எனக்கு தெரியாதுன்னா நான் சொல்லிட்டேன், காரியம் நடந்த பிறகுதான் இந்த ஜாதகருக்கு ஒரு காரியம் செஞ்ச பிறகுதான் சுபகாரியம் நடக்கும்னார். எனக்கு 7.5 சனி முடிகிற டைம், அந்த டைம் 7.5 சனி முடிகிற டைம். எனக்கு பாட்டி ஒன்று இருந்தது, அவங்க தான் இறந்து போவாங்கன்னு நான் நினைச்சேன். சரி அதை நினைச்சிட்டு சந்தோஷமா இருந்தேன். ஒரு கடைசியா ஒரு நாள், இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ எங்க அம்மா வந்து திடீர்னு முருகர் படம் தான் கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபீவர் மாதிரி வந்தது. எங்கம்மா போலன்னு சென்ட் மேரிஸ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி இருக்கு, அங்கே போய் நான் சேர்த்துட்டேன். 3 நாள் அவங்க கூடவே நான் இருந்தேன். 4வது நாள் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சிந்தனை பாருங்க எப்படி புத்தி மாறுது பாருங்க. அன்னைக்கு காலையில வந்து மறுநாள் காலையில புதன்கிழமை 7:10க்கு சனி பயிற்சி விடுதலை ஆகிறார். அதுக்குள்ளார எங்க அம்மா சிக்கிக்குமோன்னு எனக்கு பயம், பகுத்தறிவு வேற இருக்குது, பக்கத்திலேயே இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு நைட் மட்டும் எங்க அம்மா என்ன சொன்னிச்சுன்னா, நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ வீட்டுக்கு போயிட்டு காலையில வாங்க.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன். மிட் ஒரு 4:30 மணி இருக்கும். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து தகவல் எங்கள் அப்பா கடை வச்சிருந்தார், பூக்கடை வச்சிருந்தார். அங்கே வந்து தகவல் சொல்லி வீட்டுக்கு ஆள் வந்தது. நான் நேராக போயிட்டேன். போயிட்டா விடிய விடிய எங்கள் அம்மா கண்ணும் திறக்கல, பேசவும் இல்லை. போய் அம்மா என்ன திறந்து பார்த்தாங்க. டைம் 6:50. 6:50க்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்கு. எனக்கா சினிமாவை விட மோசமா இருக்கு உடல்நிலை, திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. என்னடா ஜோதிடம் பழிச்சிருமோன்னு பயமா இருக்கு. அம்மா சுயநினைவு உள்ளாத இருக்காங்க. நான் கூப்பிட்டோன்னே முழிச்சிட்டாங்க. முழிச்சோடனே எனக்கு என்ன வச்சுன்னா முதல்ல பல்ஸ் தான் பார்த்தேன். பல்ஸ் ஸ்லோவாயிட்டு இருந்தது. உடனே என்னம்மாண்ணே நெஞ்சு வலிக்குதானா? ஆமான்னாங்க. இருமா டாக்டரை கூப்பிட்டு வரேன். டாக்டரை போய் கூட்டிட்டு வரதுக்குள்ளார வாய் திறந்துட்டாங்க. பக்கத்துல நான் இல்லை, எங்க அப்பா இருந்தாரு. யாருக்கும் பேச்சு மூச்சே இல்லை. எப்படி இது நடந்ததுன்னு எங்களுக்கே புரியல. கண் அப்படியே திறந்துருக்கு. அப்படியே நான் தான் வந்து கண்ணு மூடி விட்டேன். என்னால் நம்பவே முடியல. ஆனால் அந்த ஜோதிடம் பழிச்சிட்டு ரொம்ப மனசு விட்டுட்டேன் நான். அது அன்னைக்கு இருந்து தான் இந்த ஜோதிடத்தில் நான் ரொம்ப ஆர்வம் காட்ட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமும் நான் இந்த சுகருக்கு இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். சர்க்கரைக்கு இப்போ நான் இந்த வீடியோ பதிவு மூலியமா சொல்லிடுறேன். நான் சர்க்கரைக்கு உலகத்திலேயே நான் ஒருத்தன் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கேன். இது எப்படியாவது ஆவணப்படுதுன்னு நான் ட்ரை பண்றேன். இப்போ இந்த விஷயத்துல நான் இதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். அந்த ஜோதிடம் தவறவே இல்லை. எங்க அம்மா இறந்தாங்க. 7:10க்கு சனி பெயர்ச்சி, 6:55க்கு அம்மா உயிர் போயிடுச்சு. என்னால் காப்பாற்ற முடியல. ஆக ஜோதிடம் உண்மை. பட் ஜோதிடர் வந்து போலியான ஜோதிடர்கள் தான் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அதை நீங்கள் தெரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டு அது ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கு தயார் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நான் ஓப்பனாக பேசிடுறேன், இருக்கிறத பேசுகிறேன். நீங்கள் தயார் பண்ணிக்கணும். அவர் அந்த மாதிரி ஜோதிடர் சொல்லிட்டாருன்னா முதல் கேள்வி என்ன அப்படின்னா, மாரக திசை இருக்கா, உயிர் போகுமான்னு கேட்டுக்கலாம். அதில் வந்து அவங்க பெரும்பாலும் சொல்ல போகிறதில்ல, விஷயம் தெரிஞ்சால் கூட சொல்ல போகிறதில்ல. ஆனால் சரியான ஜோதிடர் வந்து சுட்டி காட்டுவார். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வேண்டுதல் வைங்கம்பாரு. அது சும்மா போலியானது தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கு தயார் பண்ணிட்டு வீட்டில் என்னென்ன பண்ணுமோ, யாரை கூப்பிட்டு என்ன ஏதாவது உயில் எழுதுகிற மாதிரி இருந்தால் எழுதிடணும். அந்த மாதிரி சில வேலையெல்லாம் நம்ம செஞ்சிடணும். யார் யாருக்கு பாகம் கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடணும். பின்னால் அவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போய் தகராறு பண்ணுற மாதிரி பண்ணிடக்கூடாது. கடன் இல்லாத மனைவியை விட்டுட்டு போகணும், அதையும் நீங்கள் சரி பண்ணிக்கணும். இதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லாமையே செஞ்சிடணும். இதெல்லாம் செஞ்சுட்டு மரணம் வந்தால் ஏற்றுட்டு சந்தோஷமா போயிடணும். ஆனால் வேதனையோ கவலையோ அடையக்கூடாது, பயப்படவே கூடாது. மரணம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு விடுதலை மாதிரி, சுதந்திரம் கிடைச்ச மாதிரி, விடுதலை மாதிரி. அப்படியே வணக்கம் வச்சுட்டு போயிட்டு அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் கடவுளை பிடிச்சிக்கலாம். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராது.
பிறவி பெருங்கடல்ல நீந்தணும். யார் நீந்தணும்? இறைவனடி சேராதவங்க தான் நீந்திக்கிட்டே இருக்கணும். பிறவி பெருங்கடல்ல என்னைக்கும் கரை சேர முடியாது. இறைவனடி சேர்ந்துட்டா மறுபிறவி கிடையாது. இதுதான் இந்து மதம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் யாரும் அப்படி சேர்ந்த மாதிரி தெரியல. ஆசா பசங்களோட மரணிக்கிறாங்க, மறுபடியும் பிறக்கிறாங்க, மறுபடியும் அனுபவிக்கிறாங்க. ஒரு உயர் பிறவி மனித பிறவி, ஆனா ரொம்ப மட்டமான பிறவி மனித பிறவி தான். ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் சரியா புரிஞ்சுக்கணும். அடுத்த பதிவில் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு நான் சொல்றேன். அருள் வாக்கு சொல்றது ஒரு மனிதனை சந்திச்சேன், விசித்திரமா இருந்தது, ஆச்சரியமா இருந்தது. நிறைய விஷயங்களை நான் அவரை வச்சு செக் பண்ணேன், எல்லாமே நிஜமாவே இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.